நான் Vivega இன்ஸ்டியூட்லேருந்து கம்ப்யூட்டர் ஸ்டாஃப் பார்த்திபன் பேசுகிறேன். ஸோ நம்ம Vivega இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி போய்க்கிருக்கு. ஸோ நீங்கள் manapparai யில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம Vivega இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வந்து வேலை கன்ஃபார்ம், ஓகேவா? இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் Vivega இன்ஸ்டியூட்டுக்கு டேரெக்டாக வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாங்க. நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், பிஎட்டு பிஎஸ்சி எது வேணாலும் படிச்சிருக்கலாம். எனி டிகிரி தான் நாங்கள் சொல்கிறது. எனி டிகிரி எது படிச்சிருந்தாலும் ஓகே. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணால் மட்டும் போதும் வந்து. ஸோ உங்களுக்கு திறமைக்கேற்ற நல்ல சம்பளமும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், ஓகேவா? ஸோ வாங்க, நம்ம Vivega இன்ஸ்டியூட்டில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் manapparai சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு Vivega இன்ஸ்டியூட்டில் கண்டிப்பாக வேலை இருக்குது. நீங்கள் ஏதாவது டிகிரி எது எந்த டிகிரி பண்ணியிருந்தாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து Resume வந்து கொடுத்து சாரை பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம், ஓகேவா? ஸோ வாங்க, எல்லோரும் வாங்க, நம்ம Vivega இன்ஸ்டியூட்டில் உங்களுக்கும் வேலை இருக்குது, கன்ஃபார்ம் வேலை கன்ஃபார்ம், ஓகேவா? கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கூட பேசலாம். ஸோ என்கிட்ட பேசலாம், சார்கிட்ட பேசலாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமாண்ட்லையும் கேட்கலாம், கமாண்டில் கேளுங்க. ஸோ நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் கமாண்டில் கேளுங்க. நம்ம சாரு கூட ஃபோன் பண்ணி கூட பேசுங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்ஸு, ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், பாருங்கள், கேளுங்க, வேலையில் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேவா? பாய்.